ஹாய் ஹலோ மக்களே, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் வீடு என்னடா மாற்றமாக இருக்குன்னு. நம்ம வந்து வீடு மாறிட்டோம். எனக்கு வேறு தொண்டை கட்டிக்கிருச்சு மக்களே. ஸோ வந்து இது வீட்டுக்கு வந்து ரெண்டாவது நாள் எடுத்த வீடியோ. ஃபஸ்ட் நாள் வந்து எடுக்க முடியல, ஏன்னா அங்கேருந்து தூக்கிட்டு வந்த பொருளே அப்படியே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா அவ்வளோ பொருள் எல்லாமே பாதி இது வந்து குப்பைக்கு எடுத்து வச்சாச்சு. அங்கேருந்தும் எடுத்தோம், பட் இங்கே வந்துமே நிறையா எடுத்து வச்சாச்சு. தேவைப்படுறதை மட்டும் வச்சுருக்கோம், தேவைப்படுறதே அவ்வளோதான் இருக்குது இங்கே பாருங்க மக்களே. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா வந்து மெயினாக வந்து பொருளை எடுக்கக்கூடாது. சொந்த வீட்டு போனதுக்கப்புறம் தான் எடுக்கணுன்ற ஒரு இது தாட்டுக்கு வந்துட்டேன். ஏன் அப்படின்னா, ஆனால் நம்ம தேவைக்கு எல்லாமே தேவைப்படும் தானே நம்ம வாங்குகிறோம். இருந்தாலும் ஆனால் அந்த வீடு காலி பண்ணுறப்ப தான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆத்தே இதுகளை தூக்கிட்டு வரவங்களையுமே சித்திரவதை ஆயிடுச்சு. ஆனால் எப்படியும் இந்த டைனிங் டேபிளாக வாங்கணுந்தோம், பட் வாங்கலை, அதில் தப்பிச்சோம். இன்னாட்டி இன்னும் பொருள் கூடியிருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட வீடு. எல்லாமே வந்து வந்து கொஞ்சம் அந்த ஒரு நாள்லேயே நான் எடுத்து வைக்கணும்னு சொல்லி வச்சாதான் எனக்குமே உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இன்னுமே மூட்டை மூட்டையாக கிடக்குது வீட்டுக்குள்ளே, எல்லாமே எடுத்து வைக்கணும். துணி தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ பாதி துணி யூஸ் பண்ணுற அளவுக்கு மட்டும் எல்லாம் எடுத்துகிட்டு தேவையில்லாத எல்லாத்தையுமே வந்து மூட்டை கட்டியாச்சு. ஸோ யாருக்காவது கொடுத்துருவோம், இல்லை அப்படின்னா ரொம்ப என்னமோ மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம கீழே போட்டுடலாம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறதை கொடுக்குறதே நான் சங்கடப்படுவேன். ஸோ இதுதான் நம்ம வீடு. இது பாத்ரூம், அப்புறமா 2 பெட்ரூம் எல்லாம் இருக்குது. வீடு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக ஹோம் டோர் போடுறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் போடுவேன், ஓகேவா? இப்போ கொஞ்சம் கந்தரகோலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தம்பிக்கு வேறு ஃபீவரு, பாப்பாவுக்கும் ஃபீவரு, எனக்கும் ஃபீவரு, எல்லாத்துக்கும். அதனால் அந்த வீட்டை காலி பண்ணுறோம், நம்ம மொதல் இருந்த வீட்டை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அப்பா தான் பெயிண்ட் எல்லாம் பண்ணுவார். அதனால் அப்பா வந்து பெயிண்ட் அடிக்க அந்த வீட்டுக்கு போயிட்டார். அம்மாவும் அங்கே க்ளீன் பண்ண போயிட்டாங்க. தம்பிக்கு உடம்பு முடியாதனால சரி பாப்பாவையும் கூப்பிட்டு போயிட்டாங்க அம்மாவங்க. நான் தான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். எனக்குமே உடம்பு முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இருந்தாலும் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இன்றைக்கி ரெண்டாவது நாள்னால ஃபஸ்ட் நாள் சாம்பார் எல்லாம் வச்சாச்சு. செகண்ட் டேனால் சிக்கன் எடுத்தோம். சிக்கன் எடுத்து குழம்பு வச்சிடலாம் சொல்லிட்டு சாப்பாடை வடிச்சிட்டு சிக்கன் குழம்பு வச்சிட்ருக்கேன். ஸோ தம்பிக்கு வந்து உடம்பு முடியாதனால தூங்கிக்கிட்டு இருக்காப்புல. அவர் எந்திரிச்சானா என்னை வந்து விட மாட்டேன். ஏன்னா நைட்டெல்லாம் தூங்கலை நான், புது வீடுனால தூக்கம் வரல போல அவருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் உடம்பு வேறு சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா சின்ன குழந்தைங்க உங்களுக்கே தெரியும்ல, தூங்க மாட்டாங்கன்ட்டு. அதனால் தூங்கவே இல்லை மக்களே. அதனால் ரொம்ப என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. சரி சமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வதக்கிக்கிட்டு இருந்தேன்.
ஆனால் அந்த வீடு மாறணுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இதுதான் சாமி ரூமு. ஸோ எதுவும் நான் இது பண்ணலை. ஃபஸ்ட் நாள் பால் காய்ச்சறப்ப எடுத்தது தான். எடுத்ததுன்னா அந்த இது வச்சது அப்படியே இருக்குது. மற்றது எல்லாத்தையும் அப்படியே ஆல்டர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் மாற்றி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா துரை அதுங்களும் எந்திரிச்சிட்டார். 10 நிமிஷந்தே அவரோட தூக்கம். உடம்பு சரியில்லாதனால அது அவ்வளோவா தூங்கலை, பாவம். ரொம்ப சங்கட்டமாக போச்சு. சின்ன பிள்ளைகளுக்கு உடம்பு முடியாட்டி ஏன்னா நம்மளாலேயே தாங்க முடியாது அப்படின்றப்ப சின்ன பிள்ளைங்க எப்படி தாங்குங்க அப்படின்ட்டு நான் வந்து சரி போய் தம்பியை தூக்கியாச்சு. அடுத்து தூங்க மாட்டேன், நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிச்சாலே எந்த வேலையும் நடக்காது. கீழேயும் உட்கார மாட்டேன், இடுப்புலேயே தொத்திக்கிட்டே திரிவாப்புல. அதனால் மக்களே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த வாடகை வீட்டில் இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு சொந்த வீட்டுக்கு போகணுன்ற குறிக்கோளில் நாங்கள் அங்கே இப்போ ரீசெண்டாக இருந்த வீட்டிலேருந்து யோசித்தேன். பட் வந்து நம்மளால் முடியலை. ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம இப்போ புது வீட்டுக்கு வந்திருக்கிறதுலேருந்து கண்டிப்பாக நம்ம வந்து நெக்ஸ்ட் நம்ம போனோன்னா சொந்த வீடு தான். ஏன்னா அந்த ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம வீடு தேடி போகிறப்ப கேட்குறது, அப்புறமா அந்த கொஸ்டின் கேட்பாங்க, நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, அந்த மாதிரி கேட்குறது, என்ன கஷ்டம் கேட்பாங்க, என்ன இது அது இது கேட்குறப்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க ஈஸியாக கேட்டுறாங்க, பட் நமக்கு கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தூக்கி அலையிறது நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால் ஆள் இருந்ததுனால தப்பிச்சோம். ஸோ அதனால் நம்ம ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அடுத்த இதில் கண்டிப்பாக சொந்த வீடு வாங்குகிறோம். ஸோ வந்து மக்கள் நீங்கள் வந்து சப்போர்ட் தாங்க, சரிங்களா? நம்ம சேனலுக்கு இந்த டெய்லி வந்து வீடியோஸ் போட நான் ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக போட்டுருவேன். தம்பி கொஞ்சம் நான் உடம்பெல்லாம் சரியாகட்டும், கண்டிப்பாக போட்டுறேன். வீடியோ இன்றைக்கி தான் எடிட் பண்ண முடிஞ்சு. பார்த்தாலே தெரியும் தொண்டை வலி வேறு மக்களே. ஏன்னா இங்கிட்டலாம் இந்த கீழே வந்துட்டோம் நாங்கள். ஸோ கிளைமேட் வந்து நல்லா குளிராகவே இருக்குது. ஃபேன் போடாட்டி அங்கே நாங்கள் முதல் இருந்த வீட்டில் இருக்க முடியாது. ஆனால் இங்கே வந்து ஃபேன் போடாட்டியுமே ஜில்லுன்னு இருக்குது ஏரியா. ஸோ நல்லா இருக்குது அதை வச்சு பார்க்குறப்ப. அதனால் வந்து இந்தா இவர் தொத்திக்கிட்டே இருக்காப்லையா என்னைய, அப்படி தொத்திக்கிட்டே தான் இருப்பியா என்னைய, அம்மா அம்மா அம்மான்னு. சின்ன பையன் தானே, இதே மாதிரியே தனு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கடுத்து கொஞ்சம் மெச்சூராக ஆக அவங்களே மாறிக்கிடுவாங்க. காலையிலே தம்பிக்கு சாப்பாடு இட்லி ஊட்டி விட்டேன். இது வந்து மதிய லஞ்சுக்கு தான். நானும் எனக்கும் என்னன்னு தெரியல, சாப்பிடவே தோண மாட்டுது. அதனால் சாப்பிட்றதே இல்லை. சரி அப்பா அம்மா வேறு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக பண்ணேன். தூக்கம் வேறு ஒரு சைடு வந்துக்கிட்டு இருக்குது, இருந்தாலும் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன் மக்களே. ஸோ ஓகே, அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிருச்சு. சமையலா சமையலா விசில் அடிக்க போதா? ஓகே மக்களே, தம்பி வந்து இந்த எந்திரிச்சிட்டாப்புல. ஸோ நம்ம வந்து அவ்வளோதான், இனிமேல் வந்து எதுவும் பார்க்க முடியாது. என்னையா வேர்க்குதா? அவருக்கு வேர்க்குதான், உடம்பு முடியலை. ஸோ ரொம்ப இந்த பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் எவ்வளோ டல்லாக ரொம்ப டயர்டாகிட்டேன், சங்கட்டமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம தம்பியை பார்ப்போம். வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா வீடு மாறிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் மெயினாகவே எடுத்தேன். ஸோ மாறியாச்சு நல்லபடியாக, நமக்கு நல்லபடியாக ஒரு வீடு வேறு கிடச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து தம்பியை வந்து பார்க்க ஆரம்பிப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் மக்களை. இனிமேல் டெய்லியும் வந்து ஏதாவது மார்னிங் ரொட்டீனோ ஏதோ ஒன்று நம்ம வந்து நம்ம சேனலில் டெய்லியுமே பெரிய பெரிய வீடியோஸ் போடுவோம். உங்களோட சப்போர்ட்டை தாங்க. ஓகே மக்களே, சோனு பாய் சொல்லிருங்க. பாய். ஓகே மக்களே, தம்பியே பாய் சொல்லிட்டாப்ல. ஸோ நம்ம வந்து கடையை மூடிட்டு கிளம்பிடுவோமா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் மக்களே. பாய்.